உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச பணியில் இருந்தபோது அர்ச்சுனா வேட்புமனு தாக்கல் செய்ததாக குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு தகுதி நீக்கம் கோரி சமூக செயற்பாட்டாளர் வழக்கு. கருப்பு பண மோசடியில் மஹிந்தவின் இரண்டாவது புதல்வருக்கும் வலைவிரிப்பு. ராஜபக்ஷ சகாக்கள் மீதான அமெரிக்க தடைக்கு பின்னர் உள்ளூரில் விசாரணை. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் யாழ் மருத்துவமனையை குற்றஞ்சாட்ட புதிய முனைப்பு. சுயேட்சை உறுப்பினரின் தடாலடி நுழைவுகளுக்கு தடை போட்ட மருத்துவமனை. விடுதலை புலிகளுக்கு நிதி சேர்த்ததாக கைதான பிரித்தானியரை விடுவித்த நீதிமன்றம். சட்டபூர்வமற்ற கைது என்ற வாதத்தால் விடுதலை. நாடாளுமன்ற விவாதங்களுக்கு பாஜக அனுமதி மறுத்ததால் காங்கிரஸ் சீற்றம். தமிழகத்தில் நாளை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் தமிழக காங்கிரஸ். போர்க்குற்றவாளி கிரிலோவ் மீதான தாக்குதல் சட்டபூர்வமானது என்கிறது உக்ரைன். அணுவாயுத பிரிவு தளபதியின் கொலை பயங்கரவாதம் என்கிறது ரஷ்யா.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யுமாறு கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான நீதி பேராணை மனுவை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கேள்விக்குட்படுத்தி சமூக செயற்பாட்டாளரான ஓஷல ஹேரத் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருணா மற்றும் மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அர்ச்சுனா ராமநாதன் அரசாங்க வைத்திய அதிகாரி பதவியில் இருந்து கொண்டே கடந்த 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கான வேட்பு மனுவை கையளித்துள்ளதாக மனுதாரர் தனது மனுவில் குற்றம் சுமத்தியுள்ளார். அரச சேவையில் தனிநபர் ஒருவர் வகிக்கும் பதவியில் இருந்து விலகாமல் தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை சமர்ப்பிப்பது சட்டவிரோதமானது எனவும் இது தேர்தல் சட்ட விதிகளை மீறுவதாகவும் மனுதாரர் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே எதிர் மனுதாரரான நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் அரசியல் சாசனப்படி நாடாளுமன்றத்தில் இடம்பெற தகுதியற்றவர் என்றும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டதை செல்லாததாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுதாரர் கோரியுள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதிமன்றம் இந்த மனுவை ஜனவரி 15ஆம் தேதி பரிசீலனைக்கெடுத்து உண்மைகளை உறுதிப்படுத்த கட்டளை இட்டுள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலை குறித்து ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இன்று ஒழுங்கு பிரச்சினையை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் எழுப்பியிருந்தார். எனினும் அரசாங்கத்தின் பிரதம கொறடாவும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜெயதிச எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பான விவகாரம் நாளை நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தன்னுடைய முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளையின் 19வது பிரிவின் கீழ் ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பிய வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் தான் முன்வைக்கும் விடயம் மிக முக்கியமானது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். சுகாதார அமைச்சரிடம் எழுத்து மூலம் இன்று இந்த விடயத்தை முன்வைத்துள்ளதாகவும் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பான விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட போது இது ஒழுங்கு பிரச்சினைக்குரிய விடயம் அல்லவென அரசாங்கத்தின் பிரதம கொறடா வைத்தியர் நலிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விடயம் குறித்து வேறு ஒரு தருணத்தில் விவாதிக்க முடியும் எனவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை தற்காலிக ஊழியர் சம்பந்தமான விடயத்தை அர்ஜுனா ராமநாதன் கொண்டு வந்த போது யாழ் மாவட்ட சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக குரல் கொடுக்காமை குறித்து விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மற்றொரு சந்தர்ப்பத்தில் கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் துரதிருஷ்டவசமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பயன்படுத்தப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அந்த நிதியை மீள திரும்பி அனுப்புவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சுகாதார அமைச்சு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை என தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவதாகவும் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் கூறியுள்ளார். இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே உள்நுழைய அனுமதிக்கப்படுவார் என யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார் என தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலையால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோரை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய சரீரப்பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. மேலும் நோயாளர் என்பதை தவிர்த்து வேறு காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைய வேண்டுமானால் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் முன் அனுமதி பெற்றுக் கொள்ள வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இவ்வாறான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நோயாளர் என்பதை தவிர்த்து வேறு ஏதேனும் காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா உள்நுழைய முற்பட்டால் அவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைக்குமாறு வைத்தியசாலையின் பணிப்பாளர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இலங்கையில் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் ஆட்சி நிலவிய பொழுது வெளிநாடுகளில் பதுக்கப்பட்ட பணத்தை கண்டுபிடித்து மீண்டும் நாட்டுக்குள் கொண்டு வருவதற்குரிய தொழில்நுட்ப உதவிகளை அமெரிக்கா வழங்க ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் உள்ளூரில் மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது புதல்வரான யோசித ராஜபக்ஷ மீதும் மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி மேஜர் தரப்படை அதிகாரியுமான நெவில் வன்னியாராச்சி மீதும் பண மோசடி சட்டத்தின் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர்கள் உகண்டா உள்ளிட்ட வெளிநாடுகளில் பணத்தை மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படும் பின்னணியில் யோசித ராஜபக்ஷவுக்கு எதிரான விசாரணைகள் உள்ளூரில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் யோசித ராஜபக்ஷவும் மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியும் தற்பொழுது வெளிநாட்டில் இருப்பதான காரணங்களுடன் நேற்றைய முதல்கட்ட விசாரணைகளுக்கு சமூகம் அளிக்காமல் தவிர்த்திருந்தனர். எனினும் நெவில் வன்னியாராட்சிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்று 5 வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதால் இவரும் வெளிநாட்டில் இருந்து திரும்பும் போது விமான நிலையத்தில் கைது செய்யப்படலாம் என்ற ஊகங்கள் எழுந்துள்ளன. நெவில் வன்னியாராட்சிக்கு 12 பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளுடன் 8 கனரக வாகனங்கள் மற்றும் 3 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ளிட்ட சொத்துக்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக தொடரப்பட்டுள்ள வழக்குகளின் கீழ் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் 32 வணிக வங்கிகள் மற்றும் 47 நிதி நிறுவனங்களில் பணம் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான முன்னாள் ராஜதந்திர உதயங்க வீரதுங்க மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் சேவையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன ஆகியோருக்கு கடந்த வாரம் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தடை விதித்திருந்த நிலையில் உள்ளூரில் இடம்பெற்று வரும் இந்த நகர்வுகளுக்கும் அமெரிக்க தொழில்நுட்ப உதவி வழங்கப்படுவதான ஊகங்களும் எழுந்துள்ளன. புதிய அரசாங்கத்தின் ஊழலுக்கு எதிரான முயற்சிகள் மற்றும் நாட்டில் கையாடல் செய்யப்பட்டு வெளியே கொண்டு செல்லப்பட்ட நிதியை மீட்பது உட்பட்ட விடயங்களில் அமெரிக்கா ஆதரவு வழங்கும் என்ற உறுதிமொழி அண்மையில் இலங்கைக்கு சென்ற அமெரிக்க ராஜதந்திரி டொனால்ட் லூவால் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பயணத்தின் நிலையில் இன்று காலை புத்தகயாவுக்கு சென்று சித்தார்த்த இளவரசர் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள மகாவிகாரை மற்றும் ஸ்ரீ மகாபோதி என்பவற்றை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டுள்ளார். பௌத்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த புத்த பெருமானின் வாழ்க்கையுடன் தொடர்புள்ள மிக புனிதமான 4 இடங்களில் ஒன்றாக புத்தகயா காணப்படுவதோடு 2002ஆம் ஆண்டு புத்தகயா மகாவிகாரி உலக மரபுரிமையாக யுனெஸ்கோ அமைப்பினால் பிரகடனம் செய்யப்பட்டது. இந்திய மகாபோதி சங்கத்தின் பொதுச் செயலாளர் வன பெலவத்தே சீவலி தேரர் மற்றும் சாரநாத் மையத்தின் விகாராதிபதி வன ரத்மல்வல சுமித்தானந்த தேரர் ஆகியோர் இதன்போது ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருந்தனர். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத், தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை தீவில் tamil மக்கள் தொடர்ந்தும் இனவழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பேரவலத்தின் சாட்சியாக முள்ளிவாய்க்கால் நினைவாலயம் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் இன்று நடைபெற்ற சர்வதேச இறையாண்மை பிணைமுறை மறுசீரமைப்பு தொடர்பான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய அவர் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளை நினைவு கூற நினைவாலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
லட்சக்கணக்கில் tamil உறவுகளை பலிகொண்ட அந்த பேரவலம் tamil தேசிய இனத்தின் கூட்டு மன உளவியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து தற்போது வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதை அங்குள்ள மக்கள் ஆதங்கத்துடன் கூறி வருகின்றனர். உயிரிழந்தவரை நினைவு கொள்ளும் விதத்தில் உலகின் மூத்த குடிகளில் ஒன்றான tamil இனம் மிக உயர் நாகரிக பண்பாடுகளை கொண்டுள்ளது. எம் இன வரலாற்றில் மிக அதிகமான மக்கள் உயிரிழந்த எம் உறவுகளை நினைவு கூற ஒரு நினைவு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆழி பேரலையால் உயிரிழந்த மக்களுக்கென முல்லைத்தீவில் மட்டுமல்ல பல இடங்களில் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு அதில் உயிரிழந்த ஒவ்வொருவருடைய பெயரும் குறிக்கப்பட்டுள்ளது. இது காலாகாலத்துக்கும் உயிரிழந்தோரின் உறவுகளையும் சந்ததியினரையும் நினைவு கூற வழி சமைக்கின்றது.
கௌரவ உறுப்பினர்களே, இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கின்றன.
அதேபோன்று முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவாக கட்டப்படும் ஆலயத்தின் உயிரிழந்தோரின் பெயர்கள் பொறிக்கப்படுவது தத்தமது உறவுகளை காலாகாலத்துக்கும் அவர்களின் சந்ததிகள் நினைவு கூற வசதியாக இருக்கும். எம் இனத்தின் பண்பாட்டையும் பிரதிபலிப்பதாக அமையும். தேசிய பேர அவலத்தின் சாட்சியாக நினைவு ஆலயம் முள்ளிவாய்க்காலில் மே 18 நினைவு கூறும் இடத்தில் அமைக்கப்பட வேண்டும். இறந்தவர்களை நாம் அடக்கம் செய்யும் போது கல்லறைகளை அதன் மேல் அமைக்கின்றோம். அந்த கல்லறைகளில் சம்பந்தப்பட்ட உறவுகள் நினைவு தினங்களில் பால் தெளித்து படையல்கள் செய்து படைத்து பூக்கள் சொரிந்து தீபங்கள் ஏற்றி தங்களுடைய மனக்கவலையை உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்தி அழுது ஆற்றுகின்ற அந்த நிலைக்கு எமது மக்களையும் ஈடுபடுவதற்கு ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு எமது மக்களுக்கு அனுமதி தாருங்கள்.
யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரையில் 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக நாளைய தினம் கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தில் இருந்து குழுவொன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளதாகவும் அவர் ஊடக சந்திப்பின் பொழுது தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்று தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 6 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 9 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் புதிதாக இந்த நோயுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. கடந்த இந்த பரம்பல் ஏற்பட்ட பின்னர் யாழ் மாவட்டத்திலே இதுவரை 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நோயை கண்டறிவதற்காக அல்லது உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் குருதி மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பியிருந்தோம். அதில் எங்களுக்கு 9 மாதிரிகள், PCR 6 மாதிரிகளும் மேட் என்று சொல்லப்படுகின்ற பரிசோதனையில் 3 மாதிரிகளுமாக மொத்தம் 9 சாம்பிள்கள் அல்லது மாதிரிகள் பாசிட்டிவ் என்று அல்லது தொற்று எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுக்கு அந்த பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற அந்த பாக்டீரியா அந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற கால்நடைகளில் இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே அதனை உறுதிப்படுத்தி தருமாறு நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் உதவி கோரியிருந்தோம். அந்த அடிப்படையிலே நாளை கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு விசேட குழுவினர் இங்கே யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகளின் குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்து இந்த கால்நடைகளிலே இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்த இருக்கின்றார்கள்.
தாயின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு சென்ற நிலையில் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பிரஜை சங்கர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாத நிலையில் அவர் இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானிய பிரஜையான விஜயசுந்தரம் சங்கர் தனது தாயாரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இலங்கை வருகை தந்த போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். விடுதலை புலிகள் மீள் உருவாக்கத்திற்காக நிதி திரட்டி இலங்கைக்கு அனுப்பியதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று கொழும்பு நீதவான் மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சங்கர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தனது வாதத்தில் சந்தேக நபரை கைது செய்தவை சட்ட ரீதியற்ற கைது என்றும் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் பல நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரும் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இவர் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்த முடியாத நிலையில் விடுதலை செய்யப்பட்டதாக கூறியிருந்தார். அதன் பின்னர் 2010ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு சென்று அந்த நாட்டின் பிரஜா உரிமையும் பெற்றுக் கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். காவல்துறையினர் 2012ஆம் ஆண்டு சங்கருக்கு எதிராக நிதி சேகரித்துள்ளதாக நீதிமன்றில் அறிக்கையை தாக்கல் செய்து விசாரணை செய்த போதிலும் 2024ஆம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை இவருக்கு எதிராக நீதிமன்றில் எவ்வித சான்றுகளும் முன்வைக்கப்படவில்லை என்பதோடு சந்தேக நபர் எந்த குற்றத்தை புரிந்தார் என்பதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கைகளில் காவல்துறையினர் தெளிவாக குறிப்பிடவில்லை என்றும் தெரிவித்தார். 2010ஆம் ஆண்டில் இருந்து 2024ஆம் ஆண்டு கைது செய்யப்படும் வரையில் சந்தேக நபர் இலங்கைக்கு பயணம் செய்யவில்லை எனவும் நீதிமன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்ததோடு இவ்வாறான சட்டரீதியற்ற கைதுகளால் புலம்பெயர் தமிழர்களின் வெளிநாட்டு முதலீடுகள் குறைவடைவதுடன் சுற்றுலாத்துறையிலும் பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதுடன் நாட்டின் பொருளாதாரத்தில் வீழ்ச்சியையும் ஏற்படுத்தும் என நீதிமன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். சந்தேக நபர் தனது பெற்றோருக்கே நிதி அனுப்பியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதென்றும் பெற்றோருக்கு நிதி அனுப்புவது குற்றமா எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து இருதரப்பு விவாதங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் சந்தேக நபரை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவின் தமிழகத்தில் அகதிகளாக உள்ள ஈழத்தமிழர்களை மீளவும் நாட்டுக்கு அழைப்பதே தமது விருப்பம் என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனத்தின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனத்தின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி கடையில் ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் கடந்த காலங்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனம் வடக்கு மாகாண மக்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை வழங்கியதை ஆளுநர் நினைவு கூர்ந்துள்ளார். அதன்படி கடந்த காலத்தில் தமிழகத்தில் அகதிகளாக இருந்த ஈழத்தமிழர்கள் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை மேற்கொண்டதில் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனம் ஆற்றிய பங்கு அளப்பரியது என்பதை ஆளுநர் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குதல், வீடமைப்பு திட்டம், வாழ்வாதார உதவிகள் மற்றும் வேலைவாய்ப்பு என்பவற்றை உறுதிப்படுத்தி தமிழகத்தில் அகதிகளாக இருக்கின்ற தாயக தமிழர்களை மீளவு நாட்டிற்கு அழைக்க வேண்டும் என்றும் அதற்கான திட்டங்களை தயாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் கூறிய ஆளுநர் இதற்கான ஒத்துழைப்புகளை ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனத்திடம் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சி தரப்பில் ஒருவரை முன்மொழிய எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி கூறியிருந்த போதிலும் அந்த முடிவில் இருந்து அந்த கட்சி பின்வாங்கியுள்ளது. இதன் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி சார்பில் முன்மொழியப்பட்ட வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன புதிய சபாநாயகராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
கல்வித்தகமை தொடர்பான சர்ச்சைகளை அடுத்து ஸ்ரீலங்காவின் சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக ரன்வல விலகியதால் அந்த பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ஜகத் விக்ரமரத்னவை சபாநாயகராக நியமிக்க தேசிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பிக்கப்பட்ட போது அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணத்திர உத்தியோகபூர்வமாக சபையில் அறிவித்தார். இதையடுத்து புதிய சபாநாயகர் பதவிக்கு ஜகத் விக்ரமரத்னவை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன் பிமல் ரத்நாயக்க வழிமொழிந்தார். இதைத் தொடர்ந்து வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை பரிந்துரைக்கிறீர்களா என பிரதி சபாநாயகர் அவையில் வினவியிருந்தார். எனினும் முன்னர் அறிவித்ததில் இருந்து பின்வாங்கியிருந்த ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சி சார்பில் ஒருவரை பிரேரிப்பதை தவிர்த்துக் கொண்டது. இதன் மூலம் புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டதுடன் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற வேறுபாடுகளின்றி அனைவரதும் ஒத்துழைப்பு முக்கியமானது என வலியுறுத்தினார். தாம் இந்த உயர்ந்த பதவியில் இருக்கும் வரை மக்களின் பிரதிநிதியாக அனைவரது உரிமைகளை பாதுகாப்பதற்கு தம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என உறுதியளிப்பதாக அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தை சாதி மத பேதமின்றி நாட்டின் நலன் மற்றும் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் சிறந்த ஒன்றாக மாற்ற அனைவரின் ஆதரவையும் கோருவதாகவும் ஜகத் விக்ரமரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணுமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். மேய்ச்சல் தரை காணிகளை வர்த்தமானி மூலம் மேய்ச்சல் தரைகளாக பிரகடனம் செய்வதே தீர்வாக அமையும் என கூறிய அவர், இந்த பிரச்சினை இனங்களுக்கிடையில் வன்முறையை தூண்டும் ஒன்றாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இது ஒரு அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை, மேசைக்கல் பிரதேசம், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை, இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான, நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு.
வவுனியாவில் விவசாய உற்பத்திகள் மற்றும் உள்ளீடுகளை விற்பனை செய்து வரும் தனியார் நிறுவனம் ஒன்று நுகர்வோர் அதிகார சபை உத்தியோகத்தர்களால் இன்றைய தினம் அரக்கு முத்திரையிடப்பட்டு மூடப்பட்டுள்ளது. தரமற்ற பொருட்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் இவ்வாறு மூடப்பட்டுள்ளது. விவசாய உற்பத்திகள் மற்றும் உள்ளீடுகளை விற்பனை செய்து வரும் நிறுவனத்தில் தரமற்ற தானியங்கள் உள்ளதாக ராணுவ புலனாய்வு பிரிவினரால் வவுனியா மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்று காலை வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியிலுள்ள குறித்த நிறுவனம் அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட்டது. இதன்பொழுது தரமற்ற வகையில் காணப்பட்ட பச்சை பயிறு ஒரு தொகை மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த திரவ பசலை ஒரு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அவற்றின் தரம் தொடர்பாக ஆராய்வதற்காக மாதிரிகள் பெறப்பட்டுள்ளதுடன் பரிசோதனைகள் முடிவடையும் வரை அவற்றை விற்பனை செய்ய வேண்டாம் என அதிகாரிகளால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அத்துடன் குறித்த நிறுவனம் அரக்கு முத்திரையிட்டு மூடப்பட்டுள்ளது. நாளைய தினம் குறித்த களஞ்சியத்தை சுகாதார பரிசோதகர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்ய உள்ளனர். மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன. வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகு ஏற்பாடு செய்த மாகாண பண்பாட்டு பெருவிழாவும் கண்காட்சியும் இன்று செவ்வாய்க்கிழமை மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ம. பேட்ரிக் டிரஞ்சன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், சிறப்பு விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் மற்றும் திணைக்கள தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மன்னார் பிரதான பாலத்தில் இருந்து பண்பாட்டு ஊர்திகள், ஆற்றுகைகள் பண்பாட்டு பவனியாக விழா மண்டபமான மன்னார் நகரசபை மண்டபம் நோக்கி வருகை தந்ததை தொடர்ந்து விருந்தினர்களினால் பாரம்பரிய பொருட்கள் கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் கடுமழை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான கந்தளாய் குளத்தின் 4 வான்கதவுகள் இன்று பிற்பகல் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குளத்தில் அதிகபட்ச நீர் கொள்ளளவு ஏக்கருக்கு 1,14,000 அடியாக காணப்படுவதாகவும் திறக்கப்பட்டுள்ள 4 வான்கதவுகள் மூலம் வினாடிக்கு 700 கனஅடி நீர் வெளியேற்றப்படுவதாகவும் கந்தளாய் நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பிராந்திய நீர்ப்பாசன பொறியியலாளர் SACS Suraweera தெரிவிக்கின்றார். நீர்வரத்தின் பொழுது குறித்த பகுதியிலுள்ள விவசாய நிலங்களை பாதுகாக்கும் நோக்கில் இதனை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் மழை தாக்கம் காரணமாக டெங்கு நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து அதை கட்டுப்படுத்தும் விசேட செயற்றிட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஏற்பாட்டில் சுகாதார பரிசோதகர்கள், காவல்துறையினர், இராணுவத்தினர் இணைந்து நகரசபையின் பங்களிப்புடன் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்களை துப்புரவு செய்யும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதன்படி வவுனியா நகரம், வைரவ புளியங்குளம், ரம்பைக்குளம், ராணிமேல் வீதி, வழிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் குழுவாகச் சென்ற இவர்கள் வீதியோரங்கள், வாய்க்கால்களில் காணப்பட்ட பொலித்தீன்கள், வெற்றுப்போத்தல்கள், சிரட்டைகள், மண்பாண்ட துண்டங்கள், டயர்கள் மற்றும் நீர் தேங்கி நிற்கக்கூடிய பொருட்களை அகற்றி சுத்தம் செய்திருந்தனர்.
திருகோணமலை சம்பூர் நீனாங்கேணி பகுதியில் சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட மாடுகளுடன் இருவரை சம்பூர் காவல்துறையினர் இன்று கைது செய்துள்ளனர். இதன்பொழுது அனுமதி பத்திரமின்றி கொண்டு செல்லப்பட்ட 7 மாடுகள் ஏற்றிச் செல்லப்பட்ட வட்டாரக வாகனம் ஒன்றையும் அவர்கள் கைப்பற்றியுள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச பணியில் இருந்தபோது அர்ச்சுனா வேட்புமனு தாக்கல் செய்ததாக குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு தகுதி நீக்கம் கோரி சமூக செயற்பாட்டாளர் வழக்கு. கருப்பு பண மோசடியில் மஹிந்தவின் இரண்டாவது புதல்வருக்கும் வலைவிரிப்பு. ராஜபக்ஷ சகாக்கள் மீதான அமெரிக்க தடைக்கு பின்னர் உள்ளூரில் விசாரணை. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் யாழ் மருத்துவமனையை குற்றஞ்சாட்ட புதிய முனைப்பு. சுயேட்சை உறுப்பினரின் தடாலடி நுழைவுகளுக்கு தடை போட்ட மருத்துவமனை. விடுதலை புலிகளுக்கு நிதி சேர்த்ததாக கைதான பிரித்தானியரை விடுவித்த நீதிமன்றம். சட்டபூர்வமற்ற கைது என்ற வாதத்தால் விடுதலை. நாடாளுமன்ற விவாதங்களுக்கு பாஜக அனுமதி மறுத்ததால் காங்கிரஸ் சீற்றம். தமிழகத்தில் நாளை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் தமிழக காங்கிரஸ். போர்க்குற்றவாளி கிரிலோவ் மீதான தாக்குதல் சட்டபூர்வமானதென்கிறது உக்ரைன். அணுவாயுத பிரிவு தளபதியின் கொலை பயங்கரவாதம் என்கிறது ரஷ்யா.
இத்துடன் IBC தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.